ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது என் நியாயத்தை கேட்டருளும், என் நியாயத்தை கேட்டு அருளும். இதுதான் இந்த செய்திக்கு தலைப்பு. நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். பல மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். இதனால் நாம் எதிர்பார்க்கிற நமக்கு தேவையான அந்த நியாயம் சில இடங்களில் கிடைப்பதில்லை. அந்த நியாயங்கள் நமக்கு சாதகமாக இல்லாதனால நாம் ஒரு அநியாயக்காரர்களாக மற்றவருடைய பார்வைக்கு பார்க்கப்படுகிறோம். ஆனால் வேத பகுதியிலே தாவீது பாருங்க, தன்னுடைய அந்த நியாயத்தை கேட்டு கர்த்தரை நோக்கி அபய குரலிடுகிறார் பாருங்க. நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 17வது அதிகாரத்தில் 1வது வசனம். கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். இங்கே தாவீது அவருடைய நியாயத்துக்காக கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார் பாருங்க. அவர் சொல்றார், கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும். அப்போ அவருக்கு வந்த பிரச்சனையில யாரும் அவருடைய நியாயத்தை கேட்க முன்வரவில்லை. அதனால தான் அவர் மனிதர்கள் கைவிட்ட நிலையில, மனிதர்கள் அவருடைய நியாயத்துக்கு உதவாத ஒரு நிலையில அவர் கர்த்தரை பார்த்து கூப்பிடுகிறார். என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடு பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும். அப்படின்னா என்கிட்ட ஒரு குற்றமும் இல்லை ஆண்டவரே, ஆனால் நீங்கள் தான் என்னுடைய இந்த விண்ணப்பத்துக்கு, எனக்கு இந்த பிரச்சனையில் இருக்கிற இந்த நியாயத்தை நீர் ஆண்டவரே அந்த நியாயத்தை சரிப்படுத்தி அந்த ஒரு நல்ல ஒரு நியாய தீர்ப்பை நீர் எனக்கு தரும்படியாக ஆண்டவரே உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்று சங்கீதக்காரராகிய தாவீது இந்த சங்கீதம் 17வது அதிகாரத்திலே 1வது வசனத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிடுகிறார் பாருங்க. அப்போ அதே தாவீது சங்கீதம் 9வது அதிகாரத்திலே 4வது வசனத்தில் சொல்கிறார், நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து. பாருங்க, அவர் சொல்றார், தாவீது சொல்றார், என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். அப்போ அந்த 17வது அதிகாரத்தில் 1வது அந்த வசனத்திலே சங்கீதத்தில் நீங்க பாருங்க, அங்கே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் இடுகிறதை பார்க்கிறோம். என் நியாயத்தை விசாரியும் சொல்லிக்கிட்டு கர்த்தரை நோக்கி அபயம் இடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் சங்கீதம் 9:4 வசனத்தில் பார்க்கிறோம், என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து. அப்போ கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரு? அவருக்கான நியாயத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கு இருந்த அந்த வழக்கை தீர்த்து வைத்திருக்கிறார். அப்போ தீர்த்து வைத்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார் என்று இங்கே தாவீது இந்த சங்கீதத்தின் மூலம் நம்மோடு கூட நமக்கு நல்ல கருத்தை, அந்த நியாயத்தை குறித்த அறிவை வெளிப்படுத்தும்படியாக இந்த இடத்திலே பேசியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் பல வழக்குகள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல சூழ்நிலைகள் இருக்கிறது. நாம் நம்புறவங்க நம்மளை கைவிட்டு போயிடுவாங்க. நாம் எதிர்பார்க்காதவர்களே நமக்கு எதிரியாக வந்து விடுவார்கள். அப்போ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் நமக்கு நியாயம் சில வேளைகளிலே மனிதர்கள் மத்தியில் நமக்கு கிடைப்பதில்லை. ஆனால் கர்த்தர் நியாயத்தை கேட்டு அருளுகிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாரு. ஆனால் அவருடைய வழக்கை விசாரித்து அவருக்கு நியாயம் செய்தார் என்று நாம் கடந்த வசனத்திலே நம்ம பார்த்தோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதா? நம்ம வாழ்க்கையில பல வழக்கு இருக்கிறதா? நம்ம வாழ்க்கையில இருக்கிற இந்த பிரச்சனையில நமக்கு நியாயம் சொல்ல, நியாயம் செய்ய யாரும் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோமா? நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாவீதை போல கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். பாருங்க, ஏன் அவரை நோக்கி பார்க்கணும்னா, யோபு 36வது அதிகாரத்திலே அங்கே நம்ம பார்க்கும்போது கர்த்தர் நியாயத்தை விசாரிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நியாயத்தை விசாரிக்கிறவர். நான் வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 36வது அதிகாரத்திலே அங்கே 5வது வசனம், இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். அவரை யார் தேடி வந்தாலும் யார் நாடி வந்தாலும் ஆண்டவர் புறக்கணிக்க மாட்டார். பாருங்க, சொல்லிக்கிட்டு சொல்றாரு, அவர் மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். நாம நம்ம பிரச்சனையை, நம்ம வழக்க நாம கர்த்தரிடத்துல கொண்டு போகும்போது அவர் புறக்கணிக்கிற தேவன் இல்லை. நம்முடைய வழக்கை அவர் தீர்த்து வைக்கிற தேவனாகவே தான் இருக்கிறார். பாருங்க, ஏன்னா அவர் மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார். நம்ம பிரச்சனையை பார்த்து மன உருக்கம் அடைகிறார். மனுஷன் நம்ம பிரச்சனையை பார்த்து மன உருக்கம் அடையாம இருக்கலாம், மனுஷன் நமக்கு உதவி செய்யாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை பார்த்து மனது உருக்கம் அடைகிறார் என்று 5வது வசனத்திலே பார்க்கிறோம். அதே இதிலே 6வது வசனத்திலே பார்க்கும்போது அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருக்கிறார். நமக்கு விரோதமாக எழும்புகிறவங்க, நமக்கு அநியாயம் செய்கிறவங்க துன்மார்க்கை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவன் நமக்கு விரோதமா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்ப மாட்டாங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க தான் துன்மார்க்கர். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புவாங்க, நியாயம் செய்ய மாட்டாங்க, அவங்க அநியாயம் தான் செய்வாங்க பாருங்க. அப்போ இந்த வசனத்திலே சொல்லியிருக்கிறது, அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருக்கிறார், சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். ஆண்டவர் நியாயத்தை விசாரிக்கிறார். நாம அவரை தேடும் போது, நாம் அவரை நாடும் போது, நாம் அவரிடத்துல சொல்லும் போது அவர் கேட்டு விட்டு விட்டு கடந்து போகிற தேவன் இல்லை பாருங்க. நமக்காக நியாயம் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம தாவீதுடைய வாழ்க்கையில பார்த்தோம், அவர் தாவீதுடைய வழக்கையெல்லாம் தீர்த்து சிங்காசனத்தில் வீற்றிருந்ததாக சொல்லியிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில வழக்கு இருக்கிறதா, பிரச்சனை இருக்கிறதா, நமக்கு நியாயம் தேவையா, நாம கர்த்தரிடத்துல சொல்லணும். ஏன்னா கர்த்தர் தான் நியாயத்தை விசாரிக்கிறவங்க. மனுஷர்கிட்ட போய் நம்ம சொல்லி சொன்னோம்னா மனுஷன் வந்து பாருங்க நமக்கு உதவி செய்யாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் அவருடைய பிள்ளைகளை அவர் கைவிடுகிறதில்லை. ஏன்னா கர்த்தர் வந்து நியாயத்தை விரும்புகிறவர். அவர் நியாயத்தை விரும்புகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில நாம நியாயமா நடக்கணும் விரும்புகிறாரு. அதே போல மற்றவங்க அநியாயம் செய்ய நம்மளை விட்டு விடுறது இல்லை, நம்மளை அவரை விட்டு விட்டுட்டு விலகி போகிற தேவன் இல்லை பாருங்க. சங்கீதம் 37வது அதிகாரத்திலே அங்கே 28வது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார், அவர் அநியாயத்துக்கு துணை போகிற தேவனே இல்லை பாருங்க. ஆண்டவருடைய விருப்பம் எல்லாம் நியாயம்தான். இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நீதியின் வாழ்க்கை, அது நியாயமானதாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன வழக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர்கிட்ட சொல்லும்போது கர்த்தர் நமக்கு நியாயம் பெற்றுத்தர ஒரு விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். நம்மளை கைவிடுகிற தேவன் இல்லை பாருங்க. அதனால அந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு நாள் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் யார் யுத்தம் செய்தாலும் ஜெயிக்க முடியாது பாருங்க. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம நம்ம பிரச்சனையை கர்த்தரிடத்துல கொண்டு போவோம். நாம் நம்முடைய வழக்கை கர்த்தரிடத்துல கொண்டு போவோம். நமக்கு யாரும் விசாரிக்க வராமல் இருக்கலாம், ஆனால் விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் பாருங்க. அவர் நம்மை கைவிடுகிறதில்லை. தொடர்ந்து அந்த வசனம் சொல்கிறது, அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள். சில எதிரிகள் மிரட்டல் விடுவாங்க, நீ வாழ முடியாது, உன்னை நான் அப்படி செய்திருவேன் இப்படி செய்திருவேன் அப்படின்னு கூட பேசலாம். ஆனால் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை காத்து கொள்கிறார். அவர் பாருங்க, சகரியா 2:8 சொல்லப்பட்டபடியாக உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்கிறார் பாருங்க. அப்போ அவருடைய பிள்ளைகளை தொடுறது அவரை தொடுவதை போல இருக்கும், அவருடைய கண்மணியை தொடுறது போல இருக்கும். அவருடைய கண்மணியை யாரும் தொட முடியாது. நாமெல்லாம் அவருடைய கண்மணிகள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமெல்லாம் அவருடைய கண்மணிகளாக இருக்கிறோம் பாருங்க. நம்ம யாருமே தொடர முடியாது, தொட முடியாது, நம்ம யாரும் அசைக்க முடியாது. ஏனென்றால் நமக்கு கர்த்தர் காவலாக இருக்கிறார். செல்லும் இடமெல்லாம் காக்கும்படி தூதலுக்கு கட்டளையிடுகிறார். கால் கல்லில் இடாதபடி தூதலை வைத்து கர்த்தர் தாங்கிக் கொள்கிறார் பாருங்க. தொடர்ந்து அந்த வசனத்தில் சொல்கிறார், துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும். துன்மார்க்கன்னா யாரு? தேவனுடைய பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்கிற அவிசுவாசி. அவனுடைய சந்ததி எல்லாம் அறுப்புண்டு போகும் என்று வேதம் சொல்லுது பாருங்க. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கவலையோடு இருக்கிறீங்களா? கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? உங்க நியாயத்தை விசாரிக்க யார் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் பாருங்க. அவர் சகலத்தையும் நேர்த்தியாக செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வழக்கை அவரிடத்தில் கொண்டு போகும்போது நமக்காக நியாயம் விசாரிக்கிற கர்த்தர், நம்ம ஒரு நாளும் கைவிடாத கர்த்தர், நமக்காக யுத்தம் செய்கிற கர்த்தர் நம்மை காக்கிறார், பாதுகாக்கிறார், நமக்கு நியாயம் செய்கிறார். அதே வேளையில நமக்கு எதிரிட்டு வருகிற துன்மார்க்கருடைய சந்ததியையே அறுப்புண்டு போகச் செய்வேன் என்று இந்த வார்த்தையில, இந்த வசனத்தின் மூலம் பேசுகிறார். இது ஒரு கடுமையான வார்த்தையாக இருக்கிறது. ஆனாலும் கர்த்தருக்கு முன்பாக நாம எதையும் செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையில தேவனே நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார் பாருங்க. அப்போ நியாயத்தை விசாரிக்கிறார். அடுத்தால பாருங்க, நியாயத்தை விரும்புகிறார். மூன்றாவது பார்க்கும்போது கர்த்தர் நியாயத்தில் பிரியப்படுகிறார். சங்கீதம் 33வது அதிகாரத்திலே அங்கே 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். ஆண்டவருடைய விருப்பமே மனுஷன் நீதியா வாழணும், நியாயமா வாழணும். அவர் நீதியில பிரியப்படுகிறார், நியாயத்திலும் பிரியப்படுகிறார். ஏன்னா பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. தேவனுடைய காருண்யம் இந்த பூமியை ஆண்டு கொண்டிருக்கிறது, நிறைந்திருக்கிறது. இந்த நிறைவிலே நம்ம பார்க்கிறோம், அவர் இந்த பூமியிலையும் நியாயத்தை தான் விரும்புகிறார், நியாயத்தை தான் பிரியப்படுகிறார் பாருங்க. மனுஷன் நியாயமா வாழணும், மனுஷன் நீதியா வாழணும், மனுஷன் செம்மையா வாழணும்னு நினைக்கிறார். அப்ப இப்படி நாமும் வாழ வேண்டும். அதே வேளையில நமக்கு விரோதமாக எழும்புற துன்மார்க்கனை ஆண்டவர் சும்மா விடுகிறவர் அல்ல. நாலாவது பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்தில் நியாய தீர்ப்பு இருக்கிறது.
யோபு 35வது அதிகாரத்திலே அங்கே 14வது வசனத்தில் பிற்பகுதி நான் வாசிக்கிறேன். ஆனாலும் நியாய தீர்ப்பு அவரிடத்தில் இருக்கிறது, ஆகையால் அவருக்கு காத்து கொண்டிரும். இங்கே யோபுவை குறித்து சொல்லும்போது எலிகு என்ற அவருடைய நண்பர் சொல்லுகிறார் பாருங்க, ஆனாலும் நியாய தீர்ப்பு அவரிடத்துல இருக்கிறது. கர்த்தரிடத்துல நியாய தீர்ப்பு இருக்கிறது பாருங்க. அவர் நியாய தீர்ப்பை செய்கிற தேவனாக இருக்கிறார் பாருங்க. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை சார்ந்து வாழும்போது, அவரிடத்துல வழக்க கொண்டு வரும்போது நமக்காக நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். இன்னுமாய் கர்த்தர் நியாயம் தீர்க்கும் போது அது எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, அந்த நியாயம் பட்ட பகலை போல விளங்க பண்ணும் என்று சங்கீதம் 37வது அதிகாரத்திலே அங்கே 6வது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 37ல 6வது வசனம், உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகல போலவும் விளங்க பண்ணுவார். அப்போ ஆண்டவர் நியாய தீர்ப்பு செய்யும் போது நம்முடைய நீதி நமக்கு தந்து அதை ஒரு வெளிச்சமாக வெளியரங்கமாக அவர் மாற்றுகிறதை பார்க்கிறோம். அதே போல நம்முடைய நியாயத்தை எப்படி பண்றாராம், பட்ட பகலை போல விளங்க பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரிடத்துல வழக்க கொண்டு வருவோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில நியாயம் வேணுமா? நம்ம வாழ்க்கையில நீதி வேணுமா? அந்த நீதியை தேடி நியாயத்தை தேடி நாம கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும் பாருங்க. கர்த்தரை சார்ந்து அவரிடத்துல சொல்லும்போது, ஆண்டவரே அப்பா எனக்கு விரோதமா இந்த சத்துரு எழும்பி இருக்கிறான், முகாந்திரம் இல்லாம எழும்பி இருக்கிறான், அதனால நீங்க பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லி நாம அவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன் அவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், அவர் நியாயத்தை விசாரிக்கிறவர், அவர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் நியாயத்தில் பிரியப்படுகிறவர். அவரிடத்துல நியாய தீர்ப்பு இருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்கணும்னா பட்டப்பகலை போல விளங்க செய்யும். ஆகவே எனக்கன்பானவர்களே, நீதிமொழிகள் 21வது அதிகாரத்திலே, நீதிமொழிகள் 21வது அதிகாரத்திலே 31வது வசனம், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால வரும். நாம ஆண்டவரிடத்துல கொடுத்து ஒப்பு கொடுத்து நம்ம பிரச்சனைகளை, நம்முடைய வழக்கை ஒப்பு கொடுத்து, இதுவரைக்கும் பல வழக்குகள் முடிவுக்கு வராமல் இருக்கலாம், பல பிரச்சனைக்கு விடை கிடைக்காம இருக்கலாம். நம்ம பிரச்சனைகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நாம் தொடர்ந்து செபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் ஜெயம் வரும். ஜெயம் கர்த்தரால் வரும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தரிடத்துல சொல்லுவோம், தாவீதுக்கு நியாயத்தை கொடுத்த தேவன், தாவீதுடைய வழக்கை தீர்த்து வைத்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலையும் நியாயத்தை நீதியை செய்கிறது மட்டுமல்ல, நம்முடைய வழக்குகளையும் அவர் தீர்த்து நமக்கு சாதகமான அந்த நீதியான நன்மையான அந்த விடுதலையை நிச்சயம் கர்த்தர் தருவார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் நம்மை தேற்றுவாராக. ஆமேன். God bless you.